ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் வெண்ணிலா விட்டு நம்ம விஜய் வந்து விலகுவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து ரொம்பவே அக்கறை எடுத்துக்கிறாங்க. கேர்டேக்கராக கூட்டிகிட்டு வந்தும் கூட வெண்ணிலாவுக்கு விஜய் மேலே தான் கண்ணாவே இருக்கா. வெண்ணிலா வந்து விஜய் சாப்பாடு கொடுத்தா தான் சாப்பிட்றாங்க. இங்கே கேர்டேக்கர்னால எதுவுமே பண்ண முடியலை, சாப்பிட மாட்றாங்க, மருந்து போட மாட்றாங்கன்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொன்னதுனால விஜயே வந்து திரும்ப வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடுறாரு. இதை பார்க்குற காவேரிக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. இவன் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலாவையும் சுத்தமாகவே பிடிக்கல. ஒரு கட்டத்தில் இங்கே காவேரி வந்து தனிமையாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா வீட்டில் இருந்தும் எல்லாருமே வந்து கிளம்பி தனி குடித்தனம் போனதுனால முதல்லையாவது பக்கத்தில் பக்கத்தில் ஓடி போய் அவங்க அம்மாட்ட போய் இருந்து ஆறுதல் அடைஞ்சிட்டு வருவாங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லை. அதனால் காவேரி ஒன்று நினைக்கிறாங்க, நம்ம இவரை விட்டு போனால் தான் என்ன, அவ்வளோதான் நம்மளுக்கு கான்ட்ராக்ட் முடிய போகுது. இவரை பார்த்தாலும் வெண்ணிலா வெண்ணிலான்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்ருக்காரு. இவர்கிட்டையும் எந்த இதுவுமே தெரியலை, வெண்ணிலாக்கிட்டையும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியலை. இந்த ஜென்மத்தில் அவள் க்யூர் ஆகிற மாதிரியும் தெரியலை. ஆனால் இவர் வந்து க்யூர் ஆனாலும் இவளை விட்டுருவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இன்ன வர மனசில் இருக்கிறத ஓப்பனாக சொல்லவும் மாட்றாரு. நம்ம பேசாமல் கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. எங்கள் விஜய் வந்து தேடாத இடம் இல்லை, எல்லா இடமும் தேடி பார்க்குறாரு. காவேரி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கா. இதை பார்க்குற நிவின் வந்து யதார்த்தமாக பஸ் ஸ்டாண்ட் போயிருக்காரு. பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்துட்டு என்ன காவேரி பேக்கோட நிற்கிற, எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கேட்க காவேரிட்டேருந்து எந்த பதிலுமே இல்லை. அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாங்க. இல்லை நான் பக்கத்தில் தான் போகிறேன்னு சொல்லிட்டு பஸ்ஸும் ஏறிடுறாங்க. இதை பார்க்குற நிவினுக்கு சந்தேகமாயிருது. உடனே ஓடியாந்து யமுனாட்ட சொல்ல யமுனா அவங்க வீட்டில் எல்லாட்டையும் சொல்லிடுறாங்க. சாரதாம்மா எல்லாருமே வந்து இங்கே தாத்தா வீட்டுக்கு வர எங்கே காவேரின்னு கேட்கும்போது அப்போ தான் வந்து விஜயும் தேடி போயிருக்கிறதே தெரிய வருது. எங்கள் விஜய்கிட்ட வந்து சாரதாம்மா ரொம்பவே வந்து கத்துறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணை இப்படி தொலைச்சிட்டிங்களே, என் பொண்ணு இப்போ ஃபோனும் எடுக்க மாட்றா, அவள் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே விஜய் சொல்கிறாரு, அவள் எப்படியும் கொடைக்கானல் தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, அதனால் அவள் கொடைக்கானல் போக வாய்ப்பே இல்லை, இந்நேரம் கொடைக்கானல் போயிருந்தா அங்கேருந்து எங்கள் சொந்தக்காரவங்க யாராவது எங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. எப்படியும் சாவி வந்து பக்கத்து வீட்டு சாந்தி அக்காட்ட தான் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவள் அங்கே போயிருந்தா இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அவள் போய் இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு, எப்படி இன்னுமே அவள் எங்கே இருக்கிறான்னு தெரியலை. ஏன் அப்படிலாம் நடந்துக்கிட்டீங்க நீங்கள்? அந்த வெண்ணிலா ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வராதிங்கன்னு நாங்கள் சொல்ல தானே செஞ்சோம். வெண்ணிலா இருந்ததுனால தான் அவள் இவ்வளோ வெக்ஸ் ஆகி போய் வீட்டை விட்டே கிளம்பியிருக்கா. நீங்கள் அவகிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல. சரி நீங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது ஓகே தான், வெண்ணிலா கூட நீங்கள் இருந்தீங்க அது சரி. ஆனால் அவள் அவகிட்ட நீங்கள் அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கு இடையில வெண்ணிலா அண்ணன் யாருமே வர முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிய வச்சிருக்கலாம். அவள் அடிக்கடி சொல்லி வேதனைப்பட்டா. இருந்தாலும் நான் தான் ஆறுதல் சொன்னேன், அப்படிலாம் விஜய் உன்னை விட்டுட்டு போக மாட்டார் அப்படின்னு. கடைசியில் பார்த்தீங்களா அவள் மனசு எவ்வளவு நொறுங்கி இருந்தால் அவள் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முடிவெடுத்திருப்பா. தாத்தா உங்களை நம்பி தானே நாங்கள் விட்டு போனோம்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாரு, நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, காவேரி ரொம்பவே தைரியமான பொண்ணு, அவள் தப்பான முடிவு எதுவுமே எடுக்க மாட்டா, அவள் சும்மா கோச்சிட்டு தான் போயிருக்கா, அவள் வந்துடுவாள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நிவின் வந்து வந்துடுறாரு. நிவின் யமுனா வந்துடுறாங்க. கண்டிப்பாக இது கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே, அதனால காவேரி வந்து இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருக்க லாயக்கில்லைன்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே எல்லாருக்குமே தான் அந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரியும் இல்லையா.
இல்லை அதனால் வந்து அவள் வந்துடுவா, அவள் ஃபோன் பண்ணுவாள் எனக்குன்னு விஜய் ரொம்பவே இது பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் நிவின் வந்து சும்மா விட்றாப்புல இல்லை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியாமல் அவள் எங்கேயுமே போயிருக்க மாட்டாள். ஒரு வேளை நீங்களே வந்து அவளை எங்கேயாவது கடத்தி கடத்தி வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழி போடுறாரு. உடனே சாரதாம்மாலாம் என்ன பேசுகிறீங்க நீங்கள், எப்படி விஜய் தம்பி இப்படி பண்ணணும்னு சொல்லும்போது நீங்கள் எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. ஒருவேளை காவேரி இருக்கிறது தான் இடைஞ்சலா இருக்குன்னு கூட இவர் நினச்சிருக்கலாம். வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் இவரோட மனசு மாறி இருக்கலாம். காவேரி தான் இடைஞ்சலா இருக்கா, இந்த மாதிரி காவேரி எங்கிட்டாவது போயிட்டான்னா நம்ம வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறலாம், காவேரி வச்சுக்கிட்டே நம்ம எதுவும் பண்ண முடியாதுன்னு கூட இவர் யோசிச்சிருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக சொல்கிறாரு. என்ன இவர் இப்படி சொல்கிறாருங்கிற மாதிரி எல்லாரும் பார்த்துட்ருக்க டைமில் நான் சொல்கிறது கரெக்டு தான், காவேரிகிட்ட நான் பேசும்போது கூட அவள் ஒழுங்காக பேசலை, அந்தளவுக்கு அவள் மனசு நொறுங்கி போய் தான் இருந்திருக்கா. அப்போ வந்து இவர் தான் ஏதோ சொல்லியிருக்காரு, ஒருவேளை காவேரி இந்த வீட்டில் இல்லைன்னா நிம்மதியாக இருக்கலாங்கிற மாதிரி இவர் நினச்சாரோ என்னமோ. அப்புறம் இவரே வந்து காவேரியை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி அடித்து விரட்டினா எல்லாருக்கிட்டையும் அவர் கெட்டவராயிடுவார் இல்லையா, அதனால இவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுத்து தான் காவேரியை வெளியேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே எல்லாருமே வந்து அமைதியாக இருக்காங்க. இங்கே விஜய் நீங்கள் என் மேலே தேவையில்லாமல் பழி போடுறீங்கன்னு சொல்லும்போது யாருமே வாயவே திறக்கல. என்னத்தை இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது யாருக்கிட்டேருந்து எந்த பதிலும் இல்லை. எல்லாருமே வந்து நிவின் சொல்கிறத ஏற்றுக்கிற நிலமையில அப்படியே வந்துட்டாங்க. ஏன்னா காவேரி வேறு காணாங்கிறதுனால அப்படியே குழம்பி போய் நின்றுட்டு இருக்க டைமில் இங்கே நிவின் வந்து உங்கள் மேலே நான் கேஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லிடுறாரு. பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துடுறாரு. போலீஸ் வந்து இங்கே விஜயை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி காவேரியை தேடி கண்டுபிடிக்கிற வரையும் நீங்கள் வந்து எங்கள் கஸ்டடியில் இருங்கன்னு சொல்லிட்டு உடனே இங்கே இதை யாருமே தடுக்கலை. தாத்தா பாட்டியும் மட்டும் என்ன நடக்குது இங்கே, என் பேரன் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் காவேரியோட சைடில் இருந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே பேசாமல் அமைதியாக தான் இருக்காங்க. குமரன் எல்லாருமே அமைதியாக தான் இருக்காங்க. ஏன்னா காவேரி தொலைஞ்சு ரெண்டு நாள் ஆனதுனால அவங்களே ரொம்ப பயந்து போய் இருக்கிறதுனால நிவின் செய்கிறத யாருமே தடுக்கலை. எங்கள் விஜய் கொண்டு போய் போலீஸில் வச்சிடுறாங்க. போலீஸில் ஜெயிலில் போட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவருக்கு எந்த உணர்ச்சியுமே இல்லை. தன்னைய தம் நம்மளை ஜெயிலில் போட்டாங்களே அப்படிங்கிற அந்த அசிங்கத்தை விட எங்கள் காவேரி எங்கே போனான்னு தெரியலேன்னு மட்டும்தான் இவர் யோசிச்சுட்ருக்கிறாரு. ரொம்பவே அழுது உள்ளக்கே வந்து நின்றுட்டுருக்கிறாரு. சாப்பிட்றதுக்கு கொடுத்தா எதுவுமே சாப்பிடல. எங்கள் பாட்டியும் தாத்தாவும் ஓடியாந்து இங்கே பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அப்படியே வந்து ரொம்ப மனசு நொந்து போய் தான் இருக்கிறாரு. நிறைய இடத்துல எங்கள் காவேரியுமே தேடுறாங்க, எங்கேயுமே காவேரி கிடைக்கவே இல்லை. கடைசியில் ரெண்டு நாள்லேயே காவேரி வந்து திரும்பி வந்துடுறாங்க. இங்கே நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் எல்லாரையுமே வந்து வர சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருமே இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வர இங்கே காவேரி செம்ம கடுப்பில் இருக்காங்க. நிவினை பார்த்து ரொம்ப முறைக்கிறாங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க? நான் சொன்னேன்னா அந்த மாதிரி விஜய்னால ரொம்ப மனசு நொந்து போய் தான் நான் அந்த ஊரை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வந்து சொன்னேன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா? நீங்கள் எல்லாரும் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் பேர் ரெண்டு பேருக்கெல்லாம் தலையிடுறீங்க? இப்போ வர நான் விஜயோட ஒய்ஃப் தான். நான் எங்கே வேணாலும் போவேன். அவர்கிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டு தான் போனேன். நான் போயிட்டு வர்றதுக்குள்ளாக எதுக்கு தேவையில்லாமல் இவரை இப்படி கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்கீங்க? இது யார் இப்படி பண்ணது? யமுனா, உன்னோட புருஷனுக்கு வேறு வேலையே இல்லையா? இப்போ அவர் உன்னோட புருஷன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை போகுது, என்ன வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறீங்களா போகிறீங்களா, அதை மட்டும் பாருங்கள். தேவையில்லாமல் எதுக்கு எங்கள் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இவர் தலையிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டுறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்த சந்தோஷத்தில் அப்படியே வந்து ரொம்ப சந்தோஷமாக காவேரியோட முகத்தை மட்டுமே பார்த்துட்டு காவேரி தனக்காக சப்போர்ட் பண்ணுறதை மட்டும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இவங்க தேவையில்லாமல் விஜயோட விஜயை வந்து இப்படி தப்பாக மாட்டி விட்டாங்க அவங்களோட பர்சனல் ரீசனுக்காக. நான் தான் வந்து காவேரி நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸில் இருந்து விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியே வந்து காவேரியை கட்டி பிடிக்க போகிறாரு. ஆனால் காவேரி ஒன்றுமே சொல்லலை. காவேரியுமே வந்து விஜயை ஹக் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லோரும் இருக்கிறதுனால அப்படியே ஹக் பண்ணிட்டு பேசாமல் நிற்கிறாங்க. உடனே இங்கே எல்லாருமே வந்து நீ வா வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. காவேரிக்கு செம்ம கோவமாக இருக்குது. இங்கே சாரதாம்மா பாட்டி எல்லாரையுமே இங்கே குமரன் கங்கா எல்லாரையும் பார்த்து முறைக்கிறாங்க. ஏம்மா இவர் தான் வந்து மூளை இல்லாமல் அப்படி பண்ணிட்டாருன்னா நீ வந்து எதுவும் சொல்லவே மாட்டியா? இவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இவரை இப்படி அசிங்கப்படுத்துவியா? இவருக்கு இதில் எவ்வளோ பேர் இருக்கு, ஆ இதுக்கு தேவையில்லாமல் ஆஃபீஸ்லலாம் என்னம்மா நினப்பாங்க இவரை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி திட்டுறாங்க. விஜய் அப்படியே காவேரியாக பார்த்துட்ருக்க விஜய் பேசவே தேவையில்லை. தாத்தாவும் பாட்டியும் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. நான் சொல்லலை, கண்டிப்பாக காவேரி திரும்பி வருவான், உங்களையெல்லாம் கண்டிப்பாக திட்டுவான்னு நான் அன்னைக்கு தானே சொல்ல தானே செஞ்சேன். இப்போ திரும்பி வந்துட்டா, இப்போல்லாம் உங்கள் மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிற போகிறீங்க? ஆனால் பெரியவங்க இவ்வளோ பேர் இருந்தும் இப்படி பண்ணிட்டீங்களே, எங்கள் பேரனோட பேரே இப்போ கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது காவேரியுமே திட்டுறாங்க. இங்கே பாருங்கள் நிவின், இதான் உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. நீங்கள் யார் எனக்கு? நான் எப்படியோ தொலைஞ்சு நான் எப்படியோ செத்து கூட போகிறேன். காவேரி என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கேயோ தொலைஞ்சு போகிறேன், எனக்கு என்ன ஆனாலும் சரி, அது என் புருஷனுக்கு மட்டும்தான் இழப்பு, நீங்கள்லாம் அடுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இனிமேலாவது உங்களோட வாழ்க்கையை பாருங்கள், யமுனா கூட சேர்ந்து வாழ்கிறபடி ஏதாவது ஒரு இது இருந்தால் பண்ணுங்கள், நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கையில் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்றாங்க. அம்மா நீ கூட கொஞ்சம் கூட சொல்லலைல, நீ அவர் செய்கிறது எல்லாத்துக்குமே தலையாட்டிகிட்டு இருந்திருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி திட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வா வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை நான் இங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அங்கே போகிறேன் இல்லை எங்கேயும் போகிறேன், ஆனால் என்னை நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. ஆனால் என் புருஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் எங்கேயாவது போய் இருந்தால் கூட நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். அதுக்காக என்னை காணோன்னு சொல்லிட்டு இப்படி போலீஸ் ஸ்டேஷன்லலாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காதிங்க. நான் ஒன்றும் குழந்தை கிடையாது.
அப்படின்னு சொல்ல உடனே சாரதாம்மா கேட்குறாங்க, அடிக்க அதுக்காக நீ அவர் வீட்டில் இருந்தீங்கன்னா நான் உங்களை தேட மாட்டோம்டி, இந்த மாதிரி நீ எங்கே போனேன்னே தெரியல, அதனால தானே நான் எங்கே போனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், இனிமேல் நான் எங்கேயோ போய் சந்தோஷமாக இருக்கேன், தேவையில்லாமல் இவர் பேரை கெடுத்து விட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு ஒரு கும்பிடு போட இங்கே சாரதா வீட்டில் எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. நிவினுக்கு ரொம்பவே பல்ப் ஆயிடுது. உடனே தாத்தாவும் பாட்டியும் வா காவேரின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை தாத்தா நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொன்னதுனால தான் நான் இப்போ கிளம்பி மறுபடியும் வர வேண்டியதாக போச்சு, நான் எங்கேருந்து வந்தேனோ அங்கேயே நான் போயிடுறேன், ஆனால் உங்கள் வீட்டுக்கு நான் கண்டிப்பாக வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் என்ன காவேரி சொல்கிற, இப்போ தானே உங்ககிட்ட எல்லாம் நீ இது பண்ணி பேசினேன் அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு தாத்தா நான் இவர்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்ல தாத்தாவும் பாட்டியும் தனியாக போய் நின்றாங்க. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க விஜயை பார்த்து, நான் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினேன்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப பெருமையாலாம் நினைக்காதீங்க சரியா, அது வந்து உங்களை இப்படி அரெஸ்ட் பண்ணி இப்படி உள்ளே வச்சது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, உங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நீங்கள் கான்ட்ராக்ட் மேரேஜ்னு போட்டிங்க, அதுபடி நாளும் முடிஞ்சிச்சு, நான் அதனால் கிளம்பிட்டேன், இது நீங்கள் கரெக்டாக தான் இருந்தீங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் உங்ககிட்ட எமோஷ்னல் ஆகி என்னையே உங்ககிட்ட கொடுத்துட்டேன், ஆனால் வந்து அதை நான் யோசிக்காமல் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் அது தப்பு தானே, அதனால தான் உங்களை தேடி வந்தேன், என்னால் உங்கள் பேர் கெட்டு போயிடக்கூடாது, அதனால தான் உங்களை தேடி வந்தேன், அதுக்காக நான் எங்கள் அம்மாட்ட என் புருஷன் அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து சும்மா தான் நான் சொன்னேன், அவங்க யாரும் திரும்ப உங்கள் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கக்கூடாது, உங்கள் மேலே எந்த களங்கமும் வரக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அப்படிலாம் பண்ணேன், அதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக கனவு கண்டுட்டுலாம் இருக்காதீங்க, உங்கள் கூட நான் வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய், இங்கே பாரு காவேரி, நீ தேவையில்லாம பேசிகிட்டு இருக்க, உன் மனசுக்குள்ளே நான் இருக்கேன், அது நல்லாவே தெரியுது, நீ எப்படி உங்கள் அம்மா பாட்டியெல்லாம் பேசுனேன்னு எனக்கு நல்லாவே நான் பார்த்தேன், உன் கண்ணில் அந்த காதல் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி கேட்குறாங்க, ஓ என் கண்ணில் உள்ள காதல் இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சா, வெண்ணிலா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா, எவ்வளோ நாள் நான் இப்படி துடிச்சு போயிருப்பேன் அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலை, உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசினோடனே என் கண்ணில் உள்ள காதல் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டுங்க காவேரி கேட்குறாங்க. நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் வந்து வெண்ணிலாவை க்யூர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ப எதை பற்றியும் பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காத, நீ இல்லைன்னா எனக்கு பைத்தியமாக பிடிச்சிரும், நீ முதல்ல வா, என்ன உனக்கு இப்போ வெண்ணிலாவை இப்போ நான் தனியாக எங்கேயாவது வைக்கணும் அவ்வளோதானே, வெண்ணிலா இனிமேல் அந்த வீட்டில் இருக்கவே மாட்டா, எனக்கு நீ தான் முக்கியம், நீ முதல்ல கிளம்பி வா, வெண்ணிலாவை எங்கேயாவது அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லை விஜய் அது சரி வராது, வெண்ணிலாவை நீங்கள் க்யூர் பண்ணணும்னு தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ அவங்கள எங்கேயாவது விட்டீங்கன்னா அந்த பாவம் எனக்கு வரவா, இந்த மாதிரி அவங்களுக்கு சரியாகாமையே எங்கேயாவது போய் விட்டீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் இல்லாமல் இருப்பாங்களா, கொஞ்ச நாள் கேர்டேக்கரை நீங்கள் வச்சதுக்கே அவங்க சாப்பிடாம கொள்ளாமல் மருந்தெல்லாம் சாப்பிடாம கிடந்தாங்க, அந்த பாவம் எனக்கும் வந்து சேரவா, இல்லை அது வேணாம், நீங்கள் க வெண்ணிலாவை குணமாக்குங்க, வெண்ணிலாவுக்கு சொல்லி புரிய வைங்க, அதுக்கப்புறமும் அவங்க வந்து நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அது உங்கள் இஷ்டம், நீங்களும் அவங்களும் கூட கல்யாணம் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருங்க, ஆனால் இப்போதைக்கு என்னைய சும்மா விட்டுருங்க, என்னாலெல்லாம் அங்கே வந்து இருந்துக்கிட்டு நீங்கள் வெண்ணிலா கூட இருக்கிறது என்னாலெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிடுறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, நீ எந்த அளவுக்கு நொந்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் நீ இல்லாமல் என்னால் ஒரு நாள் கூட அங்கே இருக்க முடியாது, நீ முதல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஆனால் காவேரி முதல்ல கையை விடுங்க, என் கையை தொடுறது கூட உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன காவேரி இப்படி சொல்கிற, எனக்கு உரிமையே இல்லையா, உன் கையை தொடுறதுக்கு எனக்கு உரிமையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இல்லை நீங்கள் வந்து இப்போதைக்கு வெண்ணிலாவை சரி பண்ணுறதுல மட்டும் ஃபோக்கஸாக இருங்க. நான் எப்போவும் எங்கே இருந்தாலும் நான் வந்து நல்லா தான் இருப்பேன். நான் எந்த கஷ்டமும் பட மாட்டேன். என் கையில் படிப்பு இருக்குது. நான் எங்கேயோ உழைச்சி எங்கேயோ சம்பாரிச்சிட்டு நான் தனியாக இருந்துக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேச வாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, நீ எங்கே தான் அப்படி இருப்ப, நீ சொன்னீன்னா நான் உன்னை தேடி வருவேன்ல, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறவா செய்வேன். நீ எங்கே இருக்கிறேன்னு கூட தெரியாமல் நான் இங்கே இருக்கிறதா, அதெல்லாம் முடியாது. நான் உன் கூட வர்றேன். தாத்தாவும் பாட்டியும் கூட வெண்ணிலாவை பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்ல, நீ எங்கே இருக்கிறேன்னு சொல்லு, இல்லைன்னா நான் வர்றேன் உன் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டா நீங்கள் அடிக்கடி வந்து என்னை தொந்தரவு பண்ணிகிட்ருப்பீங்க. என்னை கொஞ்சம் நிம்மதியாக விடுங்க. என் வாழ்க்கையில் என்னைய மாரி என்னென்னமோ நடந்து போச்சு. இனிமேலாவது நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ நீ என் கூட இருக்கிறனால சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். நீங்கள் வந்து வெண்ணிலாவை சரி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, இப்போயாவது சொன்னீங்க நம்மளோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கலான்னு. அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்துலேயே வெண்ணிலாவுக்கு சரியாகும். ஆனால் அது வரை நீ தனியாக இருக்க வேணாம், நீ தாத்தா பாட்டியோடையாவது இரு. நான் வந்து வெண்ணிலாவை எங்கேயாவது, ஓ அப்போ நீங்களும் வெண்ணிலாவும் தனியாக இருந்து இது பண்ண போகிறீங்களா? இந்த உலகம் என்ன சொல்லும் அதை பார்த்து? கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இப்படி இருக்கும்போதே உங்களை இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க எங்கள் வீட்டு ஆட்கள். இதில் வெண்ணிலாவை தனியாக வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்ல இங்கே விஜய் அப்படி நின்றுட்டுருக்க. இல்லை காவேரி, உன்னை நான் தனியாலாம் விட முடியாது. நான் வெண்ணிலாவுக்கு ஏதாவது பண்ணி அவளை சரி பண்ணிக்கிறேன். அவளுக்கு தனியாக எங்கேயாவது வச்சுக்கிறேன். எனக்கு அவள் எனக்கு எனக்கு நீ தான் முக்கியம். உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. நான் வெண்ணிலாவுக்கு சரியாக சரி பண்ண போய் உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. வெண்ணிலா அதெல்லாம் சரியாயிருவா. நான் நீ இல்லாமல் கொஞ்சம் நேரம் கூட இருக்க மாட்டேன். நீ கண்டிப்பாக போகவே கூடாது. நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு கையை இறுக்கி பிடிச்சிடுறாரு. பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே இங்கே விடுங்க ஃபஸ்ட்டு, இது போலீஸ் ஸ்டேஷன், என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, விடுங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா தாத்தா பாருங்கள் தாத்தா, இவளை இவ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா தாத்தா, நீங்களா சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவை கூப்பிட, தாத்தா வந்து என்னம்மா என்னம்மா இப்படி சொல்லிகிட்டு இருக்க, நீ கண்டிப்பாக போகக்கூடாது காவேரி, என் மேலே உனக்கு மரியாதை இருக்கா இல்லையா, நீ போகவே கூடாது. ரெண்டு நாள் நீ வீட்டை விட்டு போனதுக்கே அவன் எவ்வளோ உடஞ்சி போயிட்டானோ தெரியுமா, இன்னுமே அவன் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கான். அதெல்லாம் முடியாது, எங்கள் பேரனை நாங்கள் திரும்ப நல்லா நல்ல வாழ்க்கையோடு பார்க்கணும், நீ போகவே கூடாது. எங்க இவளை முதல்ல பிடிங்க, முதல்ல காரில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. நீ முதல்ல காரில் ஏறு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே தாத்தா சொ தாத்தாட்ட இங்கே காவேரி சொல்கிறாங்க, என்ன தாத்தா உங்கள் பேரன் சாப்பிடல தூங்கலை, அதுக்காக நான் தேவைப்படுறேன் என்ன தாத்தா அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாரும்மா, உன் வாழ்க்கை மேலேயும் எனக்கு அதிகமாகவே இது இருக்குது, நீயுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப விஜய் இல்லாமல், எனக்கு அது நல்லாவே தெரியும். அதுக்காக வெண்ணிலான்னு ஒருத்திக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. வெண்ணிலாவை நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் மேலே அன்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் ஏன் இப்படி நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் தண்டிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இடையில அந்த வெண்ணிலா வந்ததுனால இப்படி ரெண்டு பேரும் பிரியணும்னு எந்த அவசியமுமே இல்லை. விஜய் நீ ஓப்பனாக அவட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு பேரும் விலகி நின்றாங்க. உடனே இங்கே விஜய் வந்து நீ என் கூட வந்து தான் ஆகணும், முதல்ல வா வான்னு இழுத்து பார்க்குறாரு. காவேரி கையை கையை தட்டி விட இங்கே விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட காலில் விழுந்துடுறாரு. இங்கே பாரு காவேரி, நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு காலையும் இறுக்கி பிடிச்சிருக்க. உடனே எங்கள் காவேரி எங்கே என்னங்க பண்ணுறீங்க, முதல்ல எந்திரிங்க ஃபஸ்ட்டு, எல்லோரும் பார்க்குறாங்க பாருங்கள், யார் பார்த்தாலும் பரவாயில்ல, நீ என் கூட வாரேன்னு சொல்கிற வரை நான் உன் காலையே விட மாட்டேன், நீ என் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியோட காலையை கிட்டி பிடிச்சிக்கிறாரு. எங்க ஃபஸ்ட்டு எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு காலை காலை இது பண்ணுறாங்க. ஆனால் விஜய் விடுறாப்புலே இல்லை, நீ எனக்கு கண்டிப்பாக வேணும், நான் நீ இல்லாமல் இருக்கவே மாட்டேன், எனக்கு பைத்தியமும் பிடிச்சிரும் போல், ரெண்டு நாளும் நான் அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்தது கூட எனக்கு பெருசாக தெரியலை, ஆனால் நீ எங்கே போன எங்கே என்ன செய்கிறேன்னு எனக்கு மண்டையே வெடிச்சிருச்சு, கண்டிப்பாக நான் செத்துருவேன் காவேரி நீ இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எங்கள் காவேரி அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. ஏன்னா இவர் காலை பிடிச்சிட்டு எந்திரிக்கவே இல்லை. என் காவேரி கீழே உட்காந்துட்டு என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயோட வாயை அப்படியே பொத்துறாங்க. இங்கே கா விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிச்சிட்டு தயவு செஞ்சு என் கூட வந்துரு காவேரி, என்னால் முடியலை, என்னை ஏதாவது தண்டிக்கணுமா இருந்தால் நீ வீட்டில் வந்து என்னை நாலு அடி கூட அடிச்சுக்க, ஆனால் என்னை விட்டு போகிறேன்னு மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ் அப்படின்னு இங்கே விஜய் கெஞ்சுறாரு. உடனே காவேரியும் வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் கூட ரொம்பவே கஷ்டப்படத்தாங்க செஞ்சேன் ரெண்டு நாளும், எனக்குமே தூக்கமே வரல, நானுமே சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய் எனக்கு தெரியும் உன் மே எனக்கு என் மேலே உனக்கு நிறையா பாசம் இருக்குன்னு, ஆனால் அதை ஏன் அப்படி மறைச்சிட்ருக்க, நீ என்னோடய வீட்டுக்கு வந்துடு, நான் வெண்ணிலாவை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறேன், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியுமே வந்து ஒன்றுமே சொல்லாமல் அழுக மட்டும் செய்கிறாங்க. நான் உன்னை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டேன்ல, இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமுமே நான் கொடுக்கவே மாட்டேன், வெண்ணிலாவுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட எங்கள் தாத்தாவும் பாட்டியும் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்கன்னு, முதல்ல நீ காவேரியை காரில் ஏற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து அப்போ தான் எந்திரிக்கிறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, பரவாயில்லையேடா நீ பொண்டாட்டி காலில் கூட விழுகிறதுக்கு துணிஞ்சிட்டியே, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. உடனே விஜய் வந்து பாட்டியை பார்த்துட்டு என் என் நேரம் பாட்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி பாத்தியாம்மா உன் காலில் விழுந்தது அவன் வந்து முழு மனசோட விழுவலை அப்படின்னு சொல்ல, அப்படியா பாட்டி அப்போ நான் இறங்கி போகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா தாயே நீ முதல்ல பேசாமல் இரு காருக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. ஏ பா தாத்தா சொல்கிறாரு போகும்போது, ஆனால் காவேரி வந்து அவங்க வீட்டு ஆட்களை ரொம்பவே அதிகமாகவே பேசிட்டா, பாவம் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் பேசுனதில் தப்பே இல்லை தாத்தா, அவங்க பண்ணது ரொம்பவே தப்பு, நான் கிடைக்கலங்கிறதுக்காக நிவின் சொன்ன ஐடியாவை இது பண்ணி இவரை கொண்டு போய் ஜெயிலில் வைக்கலாமா, கொஞ்ச நேரம் இவ்வளோ இவரை பற்றி யோசிச்சு பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அவங்க எல்லாரும் பதட்டத்தில் பண்ணதாம்மா அது, உங்கள் அம்மாவுக்கு முதல்ல கால் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு நீ பண்ணது ரொம்பவே தப்பு, நீ இப்போ கால் பண்ணி பேசு, நேரம் அத்தை என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவங்க எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க.